Hello friends, welcome to Angelin blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அத்திக்காயில் பொரியல் பண்ண போகிறோம். இந்த அத்திக்காய் வந்து பழத்தை விட அதிக சத்து நிறைந்தது. இந்த அத்திக்காய் வந்து வயிற்றில் இருக்கிறதுனா குடல் புண்களை ஆற்றும், மலக்குடல்களை வந்து சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் ஓ, இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் நிறைந்து காணப்படுது. இது உடலுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இந்த அத்திக்காயில் ஊறுகாய், பொரியல், கூட்டு, குழம்பு அப்படின்னு பல வகையாக நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நாம் இந்த அத்திக்காய் வச்சு டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இந்த அத்திக்காயை வந்து நம்ம நல்லா கழுகி சுத்தம் பண்ணி, இது நடுவில் பூச்சி இல்லைன்னா புழுக்கள் இருக்கும். நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நாம் இதை பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். அதில் கடுகு சேர்த்துடலாம். அது கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் கட் பண்ணதான பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அத்திக்காயை ரெண்டு மூணு தண்ணியில் கழுகி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இல்லைனா கருப்படிச்சிடும். அதனால் நம்ம தண்ணியிலே தான் போட்டு வச்சுருக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் இது கூட கட் பண்ணி வச்சதான அத்திக்காயை நம்ம இதோட சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம கழுகி சுத்தம் பண்ணி வச்சதான அத்திக்காய் எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும். நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நம்ம இதோட சேர்த்துடலாம். நம்ம இப்போது பொரியல் தான் பண்ண போகிறோம். நீங்கள் தேங்காய், சீரகம், பச்சை மிளகா அரைச்சி கூட இதோட சேர்த்து சேர்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இன்றைக்கி நான் வெறும் மசாலா தூள் சேர்த்து தான் பண்ண போகிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. இதை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நாம் இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும் ட்ரையாக இருக்கிறதுனால. அதனால் மீடியமில் வச்சுட்டு நம்ம பொரியல் பண்ணலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். பொரியலுக்கு தேவையான அளவு உப்பே சேர்த்துட்டு இதை நாம் கலந்து விட்டுடலாம். லைட்டாக நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா சீக்கிரம் அடி பிடிக்கும், காய் வந்து வேகாது. அதனால் லைட்டாக அரை கிளாஸ் அளவுக்கு உப்பை சேர்த்து தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அடுப்பை நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் வத்திருச்சு, கூட்டும் நல்லா வெந்துருச்சு. காய் வந்து அத்திக்காய் வெந்துருச்சு. இதை நம்ம அப்படியே வதக்கி விடலாம். திரும்ப நம்மளுக்கு இப்போ உப்பு திரும்ப தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொத்தமல்லி க கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எனக்கு கொத்தமல்லி இலை இல்லை, நான் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கி விட்டுடலாம். இது சுடு சாதம், அப்புறம் கஞ்சி, தயிர் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.